மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்துணை சிறுபான்மை மக்களுக்கும் பாதுகாப்பாக இருக்கிறார். இஸ்லாமியர், கிறிஸ்தவர்கள், சமணர்கள், பௌத்தர்கள், சீக்கியர்கள், பார்சிகள் மற்றும் மொழிவாரியாக இருக்கக்கூடிய சிறுபான்மை மக்களுக்கு பல்வேறு நலத்திட்டங்களை வழங்கி அவருடைய உரிமைகளை பாதுகாத்து மிகச்சிறந்த அளவிலே அவருடைய வாழ்விலே முன்னேற்றத்தை ஏற்படுத்தியிருக்கிறார். அவர் செய்கிற ஒவ்வொன்றையும் நினைத்து நினைத்து மிகவும் பாராட்டுகிறார்கள், நன்றி தெரிவிக்கிறார்கள். மாநிலத்தில் இருக்கக்கூடிய 38 மாவட்டங்களில் 33 மாவட்டங்களுக்கு இதுவரை மாநில சிறுபான்மையினர் ஆணையம் கள ஆய்வு செய்து இப்படிப்பட்ட திட்டங்கள் எப்படி நிறைவேறி இருக்கிறது, எப்படி சிறுபான்மை மக்களுடைய வாழ்விலே மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது, முன்னேற்றம் ஏற்பட்டிருக்கிறது என்பதை கண்கூடாக பார்த்து வருகிறோம். இந்த ஆணையத்தினுடைய தலைவர் என்கிற முறையில் ஒவ்வொரு கள ஆய்விலும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுடைய பணியை, மிகச்சிறந்த சேவையை நாங்கள் கண்கூடாக இந்த சிறுபான்மை மக்களுடைய முன்னேற்றம் பெற்றிருக்கிற வாழ்விலே பார்த்து வருகிறோம். அவர்களுக்கு இருக்கக்கூடிய சின்ன சின்ன குறைகளை, அவர்களுக்கு இருக்கக்கூடிய சில தடைகளை எல்லாவற்றையும் விளக்கி அவற்றுக்கெல்லாம் தீர்வு காண்பதற்கு இந்த கள ஆய்வு மிகவும் உதவியாக இருந்து வருகிறது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்துணை சிறுபான்மை மக்களுடைய சார்பாக அவருக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.